பெரிய தெள்ளவாரித்தனம் முடிச்ச வைக்கிறத பண்ணணுமோ அதை வந்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. சமாதான கூட்டம் பீஸ் கமிட்டின்னு நம்ம நாட்டாமைகளை கூப்பிட்டுருக்காங்க. அந்த சமாதான கூட்டத்துக்கு அடிச்சிருக்க லெட்டர்ல எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, இருக்கன்குடி நாட்டாமை பிரசிடென்ட் முக்கியஸ்தர்கள், என் மேட்டுப்பட்டி நாட்டாம, டி மேட்டுப்பட்டி நாட்டாம, அப்பநேரி நத்தத்துப்பட்டின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5 ஊர்க்காரங்களை கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கே மேட்டுப்பட்டி நம்ம போன மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அவங்க சொன்னதுல உடன்பாடு இல்லைன்னு எந்திரிச்சு வந்துட்டாங்க. எந்திரிச்சு வந்ததை இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற அந்த ராமமூர்த்தின்னு சொல்லி ஏற்கனவே இங்க தேவருக்கும் நமக்கும் பெரிய கலவரத்தை தூண்டி விடுற அந்த சதிகாரனுக்கு உடந்தையா இருந்து இவங்களே வந்து நம்ம ஆளுகிட்ட ஒரு சில எப்படி சமுதாயத்துக்கு 2 பையன் கூட்டி கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் இருக்குதான் செய்வான் சல்லி பையன், அவனுங்கள்ட்ட கையெழுத்த வாங்கிக்கிட்டு ஊர் நாட்டாமைய கையெழுத்துன்னு சொல்லி இங்க அரசுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, இந்த திருவிழா சிறப்பா நடக்கும், அவங்க கொடி மட்டும் ஏத்திட்டு மரியாதை வேணான்ட்டாங்கன்னு எழுதி கொடுத்துட்டான். அப்படி மரியாதை இல்லாம வந்து வாழ்றதுக்கு நம்ம மான மரியாதையை காப்பாத்துறதுக்கு தான் இந்த பேண்ட் சட்டையை போட்டுட்டு இருக்கோம். சேலையில ஆதி மனித மாதிரி ஒண்ணும் இல்லாம அவுத்துட்டு தெரியலாமே. மான மரியாதை இல்லாம வாழ்றதுக்கு நம்ம சாகிறது மேலு. இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த போலீஸை இன்னைக்கு நமக்கு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலே காவல்துறை வந்து செயல்படுறது தேவேந்திர குலத்தை சுடுறதுக்கும் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் போலீஸை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நம்ம உரிமையை கேட்போம், நமக்கு உரிமையை கொடுக்கறதுல இவங்களுக்கு எல்லாமே எரியும், புரிஞ்சுக்கோங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் இவங்களுக்கு எரியும். தேவேந்திரன் மட்டும் ஒரு கோயில் உரிமையை கேட்டாலும் சரி, ஒரு ஜனநாயகத்துல ஒரு பள்ளியில உரிமையை கேட்டாலும் சரி, இல்ல அதிகாரத்துல உரிமையை கேட்டாலும் சரி, உரிமையை தேவேந்திரனுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு அவங்க பயன்படுத்துற ஒரே ஒரு காவல்துறை ஏவல்துறை. பாருங்க எவ்வளவு ஒரு அழகா செஞ்சுட்டு நாம அங்க போய் கேக்குற ஒரு டேஸ் முன்னாடி இன்ஸ்பெக்டர் சொல்ற பதிலு அது ஒரு ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வாங்குற மாதிரி அங்க இருக்கவங்க கையெழுத்து. ஏப்பா ஒரு 500 1000 வருஷம் பாரம்பரியமான ஒரு இருக்கக்கூடிய கோயில் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் உனக்கு வந்து ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வாங்குறதா? அப்ப தேவேந்திரனை பார்த்தா எனக்கு கேன போய மாதிரி தெரியுதா? இந்த விஷயத்துல நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து நம்ம பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போனா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க திருவிழா நடத்துறேங்கிறாங்க. நம்ம முறையா மரியாதையா நம்ம லட்சம் கொடுத்துருக்கோம். கொடுத்ததுல ஒழுங்கா ஒரு குழுவை போட்டு விசாரிச்சு போன ஆண்டு நீதிமன்றம் சொன்ன முறையை இந்த ஆண்டு எங்களுக்கு நடைமுறைப்படுத்துங்க. எந்த தொல்லையும் இல்ல. பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிங்க. ராஜூஸ் மானியத்தை ஒழிச்ச, ஜமீன் மானியத்தை ஒழிச்சிட்ட, நில உச்சவரம்பு சட்டம்னு நிலம் வச்சிருந்தவன் எல்லாம் புடுங்கிட்ட. பரம்பரை அறங்காவலர் எங்க இருந்து வந்தான்? இருக்கக்கூடிய தோன்றிய காலத்துல இருந்து இருந்தவன் தேவேந்திரன். எங்க இருந்து அவன் வந்தான்? எங்க இருந்து வந்தான்? குலைக்க வந்தவன் எப்படி அறங்காவலர் குழு தலைவரா போடுவேன்? நீ கவர்மெண்ட் ஏமாத்தி அந்த சேகர்பாபு அமைச்சர் திருடிங்கிறதுக்கு கைக்கூலியா வச்சிருக்கிறது தான் இந்த ராமமூர்த்தி. இந்த அரசாங்கத்து மேல நமக்கு மரியாதை இருக்கு இல்லைங்கள. அப்படி இல்லாமலே அந்த 2 தொகுதியிலும் தேவேந்திரன் திரும்பவும் திமுக ஓட்டு போட்டு எம்பி ஆக்கியிருப்போம். அப்ப நம்மளே இழுச்சா பயலாக்க கூடாது. இந்த தடவை ஒழுங்கா மரியாதையா இருக்கக்கூடிய மேட்டர்ல மாரியம்மை விஷயத்துல விளையாடுனா போலீஸ் துப்பாக்கிக்கும் மாரியாத்தா சூளத்துக்கும் நடக்கிற பிரச்சனை இது. சூளம் பெருசா இவங்க கையில இருக்கிற துப்பாக்கி பெருசான்னு பாத்துருவோம். இவங்களை நம்ம விடவே கூடாது.
எல்லாரும் நான் கேட்டுக்கிறது, ரெண்டு மேட்டுப்பட்டி நாட்டாமைய அப்பனேரி நாட்டாம மான மரியாதையோட நம்ம அடுத்த தலைமுறை வாழணும்னா எக்காரணத்தை கொண்டும் அன்னைக்கு திருவிழால நமக்கு இன்னும் மரியாதையை கொடுக்கணும்.
நம்ம பக்கம் அறுபுரிவா.
திருவிழா நம்ம கட்டுப்பாட்டு நடக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள இவங்க ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போட்டு எப்படி கொண்டு வராங்கன்னு பாப்போம். நீ முடிஞ்சா எங்களை சுட்டு கொன்னுட்டு நீ உள்ள வந்து பாரு. இந்த அருக்கு 18 சங்கம் இருக்கு, நாங்க இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். நம்மள மீறி இவங்க அன்னைக்கு எப்படி திருவிழா நடத்துறாங்கன்னு பாப்போம். நம்ம உரிமையை எடுக்க நினைச்சாங்கன்னா நம்ம உரிமைக்காக நம்ம எந்த எல்லைக்கும் போக தயாரு. சரியா?
ஆமா,
யாரு யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. அனைத்து கிராமத்துக்கும் நீங்க கூக்குரல் கொடுங்க. தயவு செஞ்சு நீங்க மேற்பட்டி நாட்டாம நீங்க 10 கிராமத்துக்கு சொல்லுங்க. நீங்க 10 கிராமம் சொந்த பந்தம் சம்பந்த வழி எல்லாரையும் கூப்பிடுங்க.
72 பாளை பட்டிக்கு ஓலை அனுப்பிடுவோம்.
என்ன எல்லாம் அனுப்புங்க.
ஆமா ஆமா
அவ்வளவுதான், எல்லாரும் கிளம்புங்க. நம்ம இந்த போருங்கிறது இது வந்து நம்ம மாரியம்மனுக்கும் இந்த மாரியம்மனுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கும், மாரியம்மே அது தேவேந்திர குலத்தோட சாமி. நாங்க எவனும் வந்து கும்பிடு நாங்க வேணாம்னு சொல்லல.
ஆமா
ஆனா என் ஊருக்குள்ள வந்து நீ நாட்டாமதானம் பண்றதுக்கு விட்டுட்டு போறதுக்கு நான் ஆம்பளை யாரும் புடவை வெட்டிட்டு தெரியல.
ஆமா.
இந்த தடவை நம்ம கொடுத்திருக்கோம். தயவு செஞ்சு இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு நீங்க இருக்க முடியல மட்டும் வெள்ளி வியாழக்கிழமை 1000 பேரு ஆம்பளை பொம்பளை எல்லாம் அப்படியே இருக்காருங்க. எல்லாம் தயவு செஞ்சு இருக்க முடிக்கு போயிருங்க. மேட்டுப்பட்டி எல்லாம் போயிருங்க. நீங்க 2500 பேரை இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னு பாப்போம். நமக்கு சப்போர்ட்டா எங்க மாதிரி பண்ண எங்க இருக்காங்க, இந்த இருக்காங்க.
என்ன கிழமை?
விக்கி சங்கரன் கோயில் நாட்டாமை வந்திருக்காங்க, வாசியநல்லூர் நாட்டாம, பாம்பு கோயில் வந்து இளைஞர் பட. இங்க உங்களை தொட்டா தென் தமிழகம் முழுக்க கொந்தளிக்கும். இவங்க உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது.
பிறகு என்ன? ஆமா
அப்படி பண்ணிட்டா இந்த தடவை முன்னாடி மாதிரி இல்ல. முன்னாடி நமக்கு சதி பண்ணதே இந்த ஊடகம் தான். இப்ப இருக்கங்குடியில இருக்கிற ஒரு பொம்பளையால் மயிர முடி மயிர தொட்டாலும் சரி, ஒட்டுமொத்த தேவேந்திரன் என்ன செய்வானோ செய்வான். எங்க பொம்பளைய சேல நுனிய கூட உங்களால தொட முடியாது. இந்த திருவிழா நடக்கும், எங்க உரிமையோட நடக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க தேவேந்திரனுக்கும் கோரிக்கை வைக்கிறேன், எல்லாரும் மான மரியாதையோட தேவேந்திரனுக்கு பிறந்தவனா இருந்தா இருக்கக்கூடிய திருவிழால இருக்கக்கூடிய மக்களை இருக்குன்னா ஒட்டுமொத்த தேவேந்திரன் எந்திரிச்சுக்கோ.
ஆமா
இன்னைக்கு இருக்கக்கூடிய விட்டு கொடுத்தா நாளைக்கு உன் பொண்டாட்டி புள்ளை எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு சமம்.
ஆமையா ஆமையா, அன்னைக்கு எல்லாத்துக்கும்.
நல்லா ரெடியா இருங்க. நம்ம உயிரே போனாலும் சரி இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு மாரியம்மனை காப்பாத்தல நம்ம எல்லாம் வாழ்றதை விட எல்லாரும் ரோக்கரை வாங்கி குருண மருந்து வாங்கி சாகிறது மேலு.
ஆமா, சாவுதே மேல், சாவுதே மேல் தெரியுமா?
எனவே இந்த போர் வந்து ஜனநாயக போர். இதுல ஒழுங்கா நமக்கு சப்போர்ட் பண்ணா உள்ளாட்சி தேர்தல்ல திமுக தப்பிக்கும். இருக்கக்கூடிய மாரியம்மன் விளையாண்டுச்சு உள்ளாட்சி தேர்தல்ல ஓட்டு கேட்டு ஒரு திமுக காரன் உள்ள வந்துக்காது, அசிங்கப்பட்டு போவீங்க. கோரிக்கை மக்கள் இதை மனசுல வச்சுக்கோங்க. நமக்கு தெய்வம் வேணும். என்ன கர்மமோ நீங்க எந்த கட்சியிலும் இருங்க. நீங்க அதுல நீங்க அந்த கட்சியை சம்பாரிச்சு நீங்க கோடீஸ்வரனா கூட போங்க. ஆனா இனத்தை விட்டு கொடுக்காதீங்க.
இதை விட்டு கொடுக்க கூடாது.
இனத்துரோகம் செய்யாதீங்க.
ஆட்டம்
இனத்துரோகம் மட்டும் யாருமே செய்யாதீங்க. மாரியம்மனுக்காக வாங்க. தேவேந்திர குலம் வெறும் தேவேந்திர குலம்னு பேரை மட்டும் வாங்கிட்டோம். ஆனா நம்மளை ஒடுக்குற இந்த அதிகாரத்துக்கும் இந்த காவல்துறைக்கும் யாருன்னு காட்டுவோம். தயவு செஞ்சு உங்கள்ட்ட வைக்கிற ஒரு கோரிக்கை, வெள்ளிக்கிழமை அங்க தேவேந்திரனோட தலையும் அந்த வந்து உங்களோட எண்ணிக்கை மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ள தெரியணும். நம்மளை அடக்கி இவங்க என்ன பண்றாங்கிறத பாத்துருவோம். இதுதான் என் வேண்டுகோள்.
சரி ஐயா, கை கொடுப்போம்.
சங்க தலைவர் தமிழ்நாடு ரவி அவர்கள்.
பிரச்சனை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 18 கோடி சங்கம் வந்து கையில் எடுத்துருச்சு, எடுத்து முன்னின்று நடத்தி அதனுடைய பயணத்துல வழி நடத்தி செஞ்சு போயிட்டே இருக்கும். 18 கோடி மக்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். என்ன அங்க ஒண்ணுன்னா இங்க ஒண்ணுன்னா அங்க 10, அவ்வளோ சொல்ல முடியும். புரிஞ்சுக்கணும். அங்க இங்க ஒண்ணுன்னா அங்க 10. புரிஞ்சுங்க. இப்ப நான் சொல்ல விரும்பல. 18 கோடி ஆதரவு எப்பயுமே
உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொன்னாரு, நாங்க ராமநாதபுரம்
ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ்.
உங்களை தொட்டா அங்க உள்ள எவனை உயிரோட வாழ முடியாது.
அதான் சரி,
ஏற்கனவே 27 கலவரத்துல வந்து அடிச்சு ஓடி மதுரை ஆத்துக்காலில் பூரா அவங்கதான் இருக்கிறாங்க. திருப்பியும் நடக்கும் அது உங்களை தொட்டா. ஆனா நீங்க பயப்பட வேணாம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கிட்ட வந்தா உத்தரவாசம் அங்க வரும்.
ஒரு காலத்துல நமக்கு தகவல் தொடர்பு கிடையாது. இப்போ உங்களை தொட்டா 10 நிமிஷத்துல எங்களுக்கு தெரிஞ்சிரு. 10 நிமிஷத்துல நாங்க அவங்கள தொட்டுருவோம்.
அதான் சரி. 10 நிமிஷம் போதும். ஆட்டோ
சரி, அண்ணா போயிட்டு வருவா. அண்ணன் நம்பர் இருக்கு, என் நம்பர் இருக்கு அண்ணன். சரி, அப்புறம் 8870.
வாங்கி வச்சுக்கோங்கப்பா அந்த அண்ணாச்சி நம்பரை.
இங்க பாருங்களேன், ஒண்ணு மட்டும் சொல்றேன், மஞ்ச புடவைய கட்டிட்டு வீர மண்டபத்தில நீங்க நில்லுங்க. அவங்க நம்மளுக்கு உரிமையை கொடுக்கறேன்னு சொன்னா பூவை கொடுத்து வரவேற்போம், கொடுக்க மாட்டேன்னா விளக்க மாத்தோட வரவேறுங்க.
ஆஹா
இவனா நம்மளான்னு பாத்துருவோம். விளக்கு மாத்தோட நிக்கட்டும். இவனுங்க எப்படி உள்ள வந்து உங்களை என்ன பண்ண, இன்னைக்கு எல்லாம் கேமரா ஊருக்குள்ள ஒண்ணு மட்டும் சொல்றேன், 50 பேர் கேமரா வச்சுக்கோங்க. இல்ல போலீஸே உள்ள வந்து என்ன தெரியுமா பண்ணு, எவனையாவது போட்டு தள்ளி பணத்தை வாங்கிட்டு அவனுக்கு இப்ப கூப்பிட்டு ராமமூர்த்தி சொல்லுவாங்க, அவங்கள ஒரு ஆளை போட்டு கலவரம் ஆகட்டும்னு. ஏன்னா இவங்க தான் ஆக்குறது, இவங்க தான் அழிக்கிறது, இவங்க தான்.
அழிக்கிறது அவங்க தான்.
நம்ம வரிப்பணத்தை வாங்கி தின்னுட்டு இந்த மக்களுக்கு எதிராக பண்றோமே. சிவன் சொத்து குலநாசம், சக்தி சொத்து சர்வநாசம்னு இந்த காவல்துறைக்கு புரிய மாட்டேங்குது. நாங்க உழைச்சு காட்டுலி மேட்லி வேர்வை சிந்தி அவன் எவ்வளவு தொழில் பண்ணி வரி பணத்தை சம்பளம் வாங்குறீங்க. அந்த சம்பள பணத்தை வாங்கி தின்னுட்டு வேலை பாக்குறப்ப நீதிக்கு நியாயத்துக்கு வேலை பார்ப்போம்னு வேலை பார்த்தா தவறு நடக்குமா?
சரி.
5 கொடு 10 கொடு. அவன் சொல்லியிருக்கான் எவ்வளவு பணம் கொடுத்தாவது இந்த திருவிழாவை இருக்கக்கூடிய அசிங்கப்படுத்தி நடத்துவேன்னு இருக்கான். இங்க பணமா நம்மளோட சுயமரியாதைக்கு நடக்கிற இது நடக்கிறது. தயவு செஞ்சு இதே ஒற்றுமையோட இருங்க. எல்லா ஊர் நாட்டாமைகளுக்கும் சீக்கிரம் இன்னைக்கு தகவலை சொல்லுங்க. ஒட்டுமொத்த ஊரு இருக்கன்குடி நோக்கி வரும். வர முடியாத ஊரு இன்னைக்கு இந்த சார்பாக சாத்தூரா இருக்கட்டும், இல்ல வந்து சங்கரன் கோயில் வாசு எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் அங்க உங்களை தொட்டுட்டா இவங்க இத்தனை ஆண்டு காலத்துல பார்க்காத ஒரு வரலாற்று பிரச்சனையை பார்ப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இத்தனை ஆண்டு பார்க்காத பிரச்சனைய இந்த தடவை தேவேந்திரோட ஒற்றுமையில பார்ப்பாங்க. தென் தமிழகமே வேற மாதிரி மாறும். இதோட சரி, சூரியன் அப்புறம் உதிக்காது. ஒழுங்கா உதிக்கணும்னா எங்களை திருவிழாவை நடத்த விட்டுருங்க. உங்க விஷயத்துக்கே வரமாட்டோம். நாங்க எப்பயும் போல ஜனநாயகத்துல உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். எங்களை நீங்க குறவலைய நெரிச்சா உங்களுக்கு நாங்க வேற எதையும் நெரிக்க மாட்டோம். அதிகாரத்தை பிடிக்கிட்டு வெத்தாக்கிடுவோம்.
சங்கரன் கோயில் நாட்டாம என்ன?
உலக சப்போர்ட் கூட
இருக்கன்குடி மக்களுக்கு சங்கரன்கோயில் சார்பாக எங்களோட முழு ஒத்துழைப்பு எப்போதும் உண்டு. ஏன்னா எங்க ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வருஷம் வருஷம் அங்க நேர்த்திக்கடன் செலுத்த வருவாங்க.
ஆமாப்பா,
அந்த கோயிலுக்கு எங்க ஊருக்கு நீண்ட நெடிய தொடர்பு உண்டு. அதனால கண்டிப்பாக உங்க இந்த மக்களுக்கு ஏதாவது குறைகள் ஏற்பட்டாலோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ எங்களுடைய சமுதாய முழு ஒத்துழைப்பு நம்ம மக்களுக்கு கொடுக்கும். அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது, எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது.
மாற்றமில்ல.
கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஒத்துழைப்பு கொடுத்து உங்க வழக்கம் போல நடக்கக்கூடிய இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கறதுக்கு நாங்களும் உறுதுணையா இருக்கோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி, சந்தோஷமா எல்லாம் கிளம்புங்க. போய் வீட்டுல வேற கதையை பேசாம வீட்டுக்கு வீட்டு ஒரு பெண்கள் 10 பேர்த்த பேசுறீங்க. கேட்டா 10 பேரும் கையில ஒரு கையில பூ விளக்க மரோட ரெடியா இருங்க. என்ன நடக்குதோ நடக்கட்டும், பாத்துக்கலாம்.